வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். டெல்லியிலேருந்து பாரதிய ஜனதா தலைவர்கள் ஒரு ஆள் ரகசியமாக வந்து விஜய்கிட்ட பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்ததா சொன்னாங்க. ஆனால் விஜய் தரப்புல இருந்து மறுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. மறுத்துட்டாங்கன்னு வெளியில வந்தாலே இது ஆமான்னு அர்த்தம். நம்ம அரசியல் ரீதியாக வந்து பதில் வந்தாது. இப்போ எலெக்ஷனே வரல, மறுத்த ஆளை நீங்க ஏன் சந்திக்க விடுறீங்க? மறுத்துட்டோம்னு சொல்றீங்கல்ல, அப்புறம் சந்திக்க விடுறீங்க? போன்லேயே மறுத்தாச்சு போப்பான்னு சொல்ல வேண்டியான என்ன அர்த்தம்? அப்போ இது பொய், நீங்க கூட்டணி பேச்சுவார்த்தையில இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம நம்ம பதிலா இதுல இருக்கு. இதுல ஒரு சிக்கலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்க, கரூர் விபத்துக்கு அப்புறம் விஜய் கொஞ்சம் அமர்ந்து போய் இருந்தாரு, அமைதியா இருந்தார். இப்பத்தே கொஞ்சம் வேகமா நம்ம கிட்ட செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. அதுக்கு இடையில புஸ்ஸி ஆனந்த் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கட்சிக்காரங்களே பல வாரம் இமெயில் அதுன்னு விஷய தொடர்பு கொண்டு வச்சுக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஏன்னா சந்திரசேகரே அவங்க அப்பா விஜய் அவங்க அப்பா சந்திரசேகர் என்ன சொல்றாருன்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து சரியில்லாத ஆள், அவர் அரசியல்வாதி, அவர் நம்பி நிறையா கெட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க, விஜய் வந்து வாழ்ந்துட முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டை தனிப்பட்ட அளவு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காரு. பல பேர் என்ன குற்றச்சாட்டை வச்சாலும் புஸ்ஸி ஆனந்த் சரியான ஆள் மாதிரிதான் தெரியுது என் பார்வைக்கு. ஏன்னா அவரவருக்கு யார் நம்பிக்கையானாலும் அவரவருக்கு தான் தெரியும். வெளியில இருந்து பார்க்கலாம் ஆயிரம் போலாம், நம்பிக்கையான ஆள் ஒரு ஆள் அரசியல்ல கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு பேராவது நம்பிக்கையான ஆட்கள் வேணும். இல்லைன்னா கட்சி வச்சு நடத்த முடியாது. வர்றவன் போறவனுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா கட்சி வச்சு நடத்த முடியாது. அவங்களுக்கு நம்பகமான ஆளு நம்பிக்கையான ஆளு வேணும். அப்போ அதன் அடிப்படையில தான் இப்போ புஸ்ஸி ஆனந்த் கூட சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இமெயில் அவங்களாம் தூக்குங்க அப்படின்னு சொல்றாங்களாம். புஸ்ஸி ஆனந்த் ஏன் சரியில்லை அப்படிங்கிற சில காரணங்கள் சொல்றாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த் மதுரை வர்றாருன்னு வைங்க, முப்பது கார் ரெடி பண்ண சொல்றாராம். அந்த மாவட்ட தலைவர் வரணும், இந்த மாவட்ட தலைவர் வரணும், முப்பது கார் வரணும், நடுவுல நான் வருவேன், அப்போத்தே அந்த இடத்துக்கு நம்ம போகலாம் வரலாம், அந்த கூட்டம் நடத்தலாம், அந்த இந்நாளை பார்க்க போகலாம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் ஒன்று போடுறாராம். அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அவர் பலமான ஆளு, தவெக பலமான கட்சி அப்படிங்கிற காட்டுறதுக்காக ஒரு முப்பது கார் ரெடி பண்ண சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்காங்க, விஜய் மேல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஏற்கனவே விஜய்க்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். நீங்க ஒன்றும் புதுசா ஒரு தபால் த தபால் போட்டு தந்தி அடிச்சு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இது அரசியல்ல சாதாரண விஷயம். இப்போ வந்திருக்கக்கூடிய அரசியல் வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் வேணா இதை புதுசா நினைக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம். ஆரம்ப காலத்துல இருந்து இது ரொம்ப சாதாரண விஷயம். இதுல விஜய் என்ன முடிவு எடுக்க போறாருன்னு நமக்கு தெரியல. ஆனா விஜய புஸ்ஸி ஆனந்த நம்பாதீங்க, நீங்க வேற ஆளை ரெடி பண்ணுங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்களை நீங்க ரெடி பண்ணுங்க அப்படின்னு ஒரு செய்தி வேற கொடுத்துட்டாங்கன்னா கட்சிக்காரங்க பூரா. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இப்ப எந்த கட்சியில இருக்கான்னு நினைக்கிறீங்க நீங்க? ரெண்டாம் கட்சி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லக்கூடிய கட்சி ஒண்ணு சொல்லுங்க பாக்கலாம், நான் கேட்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் யார் ரெண்டாம் கட்ட தலைவர் யாரு சொல்ல முடியல. அதிமுக ரெண்டாம் கட்ட தலைவர் யாரு சொல்ல முடியல. திமுக ரெண்டாம் கட்ட தலைவர் யாரு? உதயநிதி. அது பரம்பரை கட்சி, அது அப்படித்தான் இருக்கும். காங்கிரஸ்ல அது ராகுல் காந்தி, அது தெரிஞ்ச விஷயம் தான், அது ரெண்டாம் கட்ட தலைவர் எங்க? நாம் தமிழர்ல யார் ரெண்டாம் கட்ட தலைவர் யாரு? ஆள் இல்லை. ஆக ரெண்டாம் கட்ட தலைவர் இருந்தா கட்சி செயல்பாட்டு நல்லா இருக்கும், உதவியா இருக்கும், நம்பகமான இருக்கும். ஆனா அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்களை வச்சே கட்சியை உடைச்சு போடுறாங்க பெரிய ஆட்கள். இந்த உனக்கு ஐநூறு கோடி தெரியும், ஆயிரம் கோடி தெரியும், நீ தனி கட்சி தொடங்கு, மூணு கட்சி தொடங்கு, நாலு கட்சி தொடங்கு. எப்படி எம்ஜிஆர் அதிமுக வந்து திமுக வந்து இருந்தாங்க அண்ணாதுரை காலத்துல. அப்புறம் தி அண்ணாதுரை இறந்துட்டாரு. கருணாநிதி கருணாநிதி ஒரு முகம், எம்ஜிஆர் ஒரு முகமாத்தே திமுகன்னு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாம் கட்ட தலைவராக எம்ஜிஆர் இருந்தாரு. இந்திரா காந்தி பார்த்துச்சு, இந்த உனக்கு என்னென்ன வேணும்னு கட்சியை உடைச்சிட்டு வெளியே போ.
எம்ஜிஆர் சொல்லிச்சு, எம்ஜிஆர் உடைச்சாரு. அது ஜெயலலிதா இந்திரா காந்தி என்ன நினைச்சு, எம்ஜிஆர் தனியா போயிட்டா திமுக ஓட்டு செதஞ்சிரும், நம்ம ஊட போது திருப்பி நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம்னு அது நினைச்சாங்க. ஆனா தேசிய பக்கம் பார்வை திரும்ப இங்கிட்டு கருணாநிதி அணி, இங்கிட்டு ஜெ எம்ஜிஆர் அணின்னு அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. ஆக மொத்தம் ரெண்டாம் கட்ட தலைவர் அப்படின்னு அறிமுகப்படுத்திட்டாலே எல்லா கட்சி தலைவர்களும் ரொம்ப பயந்து சாகுறாங்க. காரணம் என்னன்னா ஈஸியா உடைச்சு போடுறாங்க. ரெண்டாம் கட்ட தலைவர் நம்ம அறிமுகமே படுத்த வேணாம், அது தேவையும் இல்லை. அதாவது இஷ்டத்துக்கு நம்மளுக்கு அப்புறம் அவ யார் வேணாலும் வந்துட்டு போற, இல்லை ரகசியமா அப்ப தேர்ந்தெடுத்துக்கலாம். அறிமுகப்படுத்திட்டாலே அது ஆபத்து அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க நீங்க விஜய்க்கு? எல்லா தலைவரும் எல்லா தொண்டர்களும் நீங்க அறிமுக டெலிகிராம் கொடுக்குறீங்கல்ல, இந்த மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர் கட்சிக்கு அறிமுகப்படுத்துங்க அறிமுகப்படுத்துங்க. ரெண்டாம் கட்ட தலைவரை அறிமுகப்படுத்தினா அந்த கட்சி தொலைஞ்சு அவ்வளவுதான். அந்த கட்சியை ஈஸியா உடைச்சிருவாங்க. ஈஸியா உடைச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்கி நட்டுட்டு பரம்பரைச்சிட்டு போயிடுவாங்க எல்லா பேரும், பெரிய கட்சிக்காரன் போறோம். அதுக்கு என்ன பதில் என்ன? ஆக மொத்தத்துல சில தகவல் தெரிஞ்சு சொல்றீங்களா தெரியாம சொல்றீங்களா நமக்கு தெரியாது. ரெண்டாம் கட்ட தலைவரை அறிமுகப்படுத்துறதுல பல சிக்கல் இருக்கு, பல சிரமங்கள் இருக்கு. கட்சி வச்சு நடத்துறது சாதாரண விஷயம் இல்லை. இப்பயே விஜய்க்கு எண்ணூறு கோடியிலிருந்து ஆயிரம் கோடி வரைக்கும் செலவாயிருச்சான். இந்த ஆயிரம் கோடி எப்படி செலவாக எப்படி செலவழிச்சார் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு உளவுத்துறை கண்காணிக்குதான். இவருக்கு எப்படி இவ்வளவு ரூபா வந்துச்சு? சினிமா நடிச்சிருக்கட்டும், அவர் என்ன ஒரு லட்சம் கோடி வச்சிருக்காரு, ஆயிரம் கோடி எப்படியா செலவழிக்க முடியும்? வர்றது வரும் முன்ன ரெண்டு மாநாடு போட்டிருக்காரு, அங்கே ஒரு இங்கே ஒரு ஆயிரம் கோடியை காணோம். இன்னும் இப்ப என்ன, நான் கட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆகுது, ஒரு வருஷத்துக்குள்ள ஆயிரம் கோடியை காணோம்னா என்ன குறக்கால இருக்கு? இப்ப இவர் எங்க இருந்து பண உதவி இவர் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆழமா அவங்க விட்டு அவங்க ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க தமிழ்நாடு உளவுத்துறை. என் கணக்குப்படி அவர் ஆட்டோமேட்டிக்கா பிஜேபியோட போக பாக்குறாரு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு இந்த நாற்பத்தோரு பேர் செத்த வழக்குல அவரை காப்பாற்றணும்னு திமுக நினைக்குது. என் கருத்து நான் ஆரம்பத்திலே சொன்னதுதான், திமுக வளையத்துக்குள்ள அண்ணா திமுக வளையத்துக்குள்ள பிஜேபி வளையத்துக்குள்ள போய் சிக்கிறாதிய விஜய் நான் சொல்லியிருக்கேன். அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்காக உங்களை பகடக்கராக்கி உங்களே அழிச்சு விட்டுருவாங்க அவங்க. அவளே உங்களுக்கு தனி மகத்துவமே போச்சு. என்னைய கேட்டாக்க நீங்க தனி அணியா நில்லுங்க, உங்களோட நிறைய கட்சி வரும். நான் சொன்னதே பதில். நிறைய கட்சி உங்களுக்கு வரும், காங்கிரஸ் வரும், கம்யூனிஸ்ட் வரும், விடுதலை சிறுத்தை வரும், இன்னும் எத்தனை கட்சி இருக்க தோளாந்துருத்தி போயெல்லாம் வந்துருவாங்க அவங்க. ஆக மொத்தத்துல உங்களுக்கே இப்ப தனிப்பட்ட அளவுல இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு ஒரு கருத்து கணிப்புலாம் தற்போதைக்கு கூட ஒரு கருத்து கணிப்பு கூட சொல்றாங்க. ஆக இவங்கெல்லாம் சேர்ந்தா கூட ஒரு தனியா ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமை கூட வந்தாலும் வரலாம். நம்ம சொல்ல முடியுமா அரசியல்ல? யாரு குத்துனா எதிர்த்து குத்துனா மூணாவது ஆள் ஒரு ஆள் வேணும்டா. எதுக்குடா எடப்பாடி பழனிசாமி, எதுக்குடா ஸ்டாலின் மையன், எதுக்குடா அங்கிட்டு அங்கிட்டு ஏதாவது ஒரு யோசனை வந்து சேர்ந்து விஜய் குத்துவமான தடவை நாட்டை ஆளட்டோம்னா குத்துனேன்னு வைங்க, நீங்க தான் முதலமைச்சர் சொல்ல முடியுமா? அப்ப அவங்களுக்குள்ள ஏன் வச்சுக்கிறீங்க நீங்க தேவையில்லாம? அவங்க அவங்கள காப்பாத்திக்கிறக்காக உங்களை கூப்பிடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்காக நீ வா நீ வான்னு கூப்பிட்டுக்கிட்டா நீங்க எதுக்கு அங்கே போறீங்க? பாரதிய ஜனதாக்காரன் இங்கே வா, நான் உன்னைய நான் நம்ம கூட்டணி வச்சுக்கிறோம் வா வான்னு கூப்பிட்டு நீங்க ஏன் போறீங்க? உங்களை அழிச்சு போவாங்க. அவன் அழிக்கிறதுக்கு அவன் வளர்றதுக்கு தயாரா இருக்கேன், உங்களை அழிக்கிறதுக்கு அவன் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கங்க நீங்க முதல்ல. இந்த இந்த புத்தி ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது? நாற்பத்தொரு வயசு தான் ஆக்சிடென்ட், அது வழக்கு நடக்குது, கேஸ் நடக்குது, சிபிஐ விசாரிக்குது, அது நாளைய விஷயம். அதுக்கு இப்ப என்ன மிரட்டுறது அவருக்கு? இப்ப என்ன உங்களை கரிசனை நான் ஆதரவு கொடுப்பேன், ஆதரவே கொடுக்க வேணாங்கிறேன். அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் ஆதரவு கொடுத்து எத்தனை பேரை காப்பாத்திருக்காங்க? நான் விஷயம் நான் கேட்கிறேன், எத்தனை பேரை இதுக்கு இன்னையா வழக்கு சிபிஐ நடக்குது, நடக்கட்டுமையா, நாளை முதல் பாத்துக்கலாமையா.
இந்த பதட்டம் பூரா போய் இந்த வேகம் பூரா போய் சிபிஐ என்ன விசாரிக்க விசாரிக்கட்டுமையா? விஜய் கழுத்தை பிடிச்சி கொண்டாடு ரிப்போர்ட் வரப்போதா? வராது. விஜய் ஆளை போட்டு வரப்போது வரப்போதா? அது வராது. நெரு நெருக்கடியில சினிமா பார்க்கணுங்கிற ஒரு ஆவல்ல வந்தாங்க, போனாங்க, செத்தாங்க, இதுதான் வரும். யார் மேல தப்பு இருக்கு, யார் மேல. இப்ப என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டா, புஸ்ஸி ஆனந்த் முப்பது பேரை வச்சுக்கிட்டே முப்பது கார் வந்தாத்தே நான் வருவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி விஜய்க்கு கம்ப்ளைண்ட். இப்ப என் பார்வை எப்படி திரும்புதுன்னா, விஜய் வரும்பொழுதே லட்சக்கணக்கான பேர் நம்மளை கூடணும் அப்படின்னு அவர் பிளான் ரூமுக்குள்ளே பிளான் போட்டு அவர் வர்றாரு. ஏன்னா சினிமா நடிகர் அவங்க எப்பவுமே அவங்க பயங்கரமா தான் வருவாங்க. அவங்க அவங்க உள்ள இருந்தே எல்லா விஷயத்தையுமே டெக்கரேஷன் பண்ணி கதை கதையெல்லாம் எழுதி களத்துக்கே வருவாங்க அவங்க. அப்ப இருக்கும்போது ஜனநாயக படத்துக்கு இந்த ஷூட்டிங் எல்லாம் நீங்க பயன்படுத்துறீங்களோ அப்படின்னு சொல்லி சிபிஐ எல்லாத்தையும் இப்ப சந்தேகப்படுறாங்க, எல்லாருமே பண்றாங்க. ஏன் அவ்வளவு படோடோகத்தோட ஏன் வர்றாரு, காரணம் என்ன? அப்ப எல்லாரும் மிரட்டுற எல்லா கட்சியிலையும் எதிர்பார்ப்பை உருவாக்கணும், எல்லாத்தையும் மிரட்டணும் அப்படிங்கிறக்கா அவர் வர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பு இருக்கு. இதுக்கு என்ன சாட்சி அப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் முப்பது காரோட வர்றாரு அப்படின்னா விஜய் வந்தா முப்பது லட்சம் மூ மூணு லட்சம் பேரோட வருவார் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாமா? இதுல இருந்தே மாட்டிக்கிறீங்க நீங்க, இதுல இருந்தே நீங்க மாட்டிக்கிறீங்க. இத்தனை லட்சம் பேர் வர்றது போறது தப்பு கிடையாது. ஆனா அதுக்கு உண்டான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வேணும். ஒண்ணு போலீஸ் எங்களை கூடுதலா போடுங்கன்னு கேட்கணும். பத்தாயிரம் பேர் வருவாங்க நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்க மனுவில், பத்தாயிரம் பேர்னு சொல்லக்கூடாது, ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க, ஒரு லட்சம் பேர் வருவாங்கன்னு மனுவை முறையா எழுதி கொடுக்கணும். அதெல்லாம் இல்லை, எதுவுமே எழுதி கொடுக்க பத்தாயிரம் பேர் வருவேன், ஆயிரம் பேர் பேர் ஐநூறு பேருன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு கிராமத்தையே ஒரு நாடையை சாத்தி விட்டுக்கிட்டு இருந்தா சாகாம என்ன பண்ணுவேன்? இப்படி பல வாரம் இருக்காது. எப்படி இருந்தாலும் சிபிஐ விசாரணை விசாரிக்கும், எப்படி இருந்தாலும் கோர்ட்டு கண்காணிக்குது, அது கூட நம்ம போக தேவையில்லை. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, பல காரணத்தை கிளப்பி உங்களை அமுக்க பாக்குறாங்க, பல வித உங்களை உங்களை கைவசப்படுத்த பாக்குறாங்க. இது நமக்கு தேவையில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தா வருது, அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா வருது, நீங்க ஆட்சிக்கு வந்தா வர்றீங்க. அவ்வளவு உங்களுக்கு தனியா நின்ற வேண்டியது. களத்துல தனியா நின்றுங்க, நீங்க மூணு அணியா நின்றுங்க, அது யார் வந்தாலும் சரி, அப்புறம் பாத்துக்கிறோம் எலெக்ஷனுக்கு பிறகு. ஏன்னா அண்ணா திமுக இருபது சதவீத ஓட்டு இருக்கு, பாரதிய ஜனதாவுக்கு நாலு மூணு சதவீதம் இருக்கு. எவன் பாரதிய ஜனதாவுக்கு அண்ணா திமுக கையை கட்டி நிற்கிறான் ஓட்டு போட சொல்லுங்க பார்க்கலாம். விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டு இருக்குங்க. அப்ப உங்களோட காங்கிரஸ் எல்லாம் வந்துச்சுன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதம் ஆயிரும். திமுக தனிச்சு நின்றுச்சுன்னா அது இருபத்தஞ்சு சதவீத ஓட்டே வரும். ஆக ரெண்டாம் கட்டத்துல திமுக வரும், அல்ல முதல் கட்டத்துல திமுக வரும், அல்ல முதல் கட்டத்துல நீங்க வரீங்க. பாரதிய ஜனதா மூணாயிரத்துக்கு போயிடும், அண்ணா திமுக கூட்டணி மூணாயிரத்துக்கு போயிடும். அதனால அரசியல்ல கரெக்டா பேசுங்க. இந்த நாற்பத்தோரு பேரை செத்ததை நினைச்சுக்கிட்டு நம்ம மாட்டி விட்டுருவேன் பயந்துக்கிட்டு நம்ம களத்துக்கு சும்மா பிராங்க வாங்க.